Canada விற்கான இரும்பு மற்றும் அலுமினியத்துக்கான 25% வரி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. 30 நாட்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட Canada அமெரிக்காவுக்கு இடையிலான டெரஃப் என்கிற வரி அமெரிக்காவினால் முறியடிக்கப்பட்டுள்ளது. Canada பதிலடி கொடுக்குமா? டொனால்ட் Trump இன் சவால்களை முறியடிக்கக்கூடிய அடுத்த கனடிய பிரதமர் யாராக இருக்கக்கூடும்? doug ford வரும் புதன்கிழமை வாஷிங்டன் செல்கிறார். இந்த நேரத்தில் ப்ரொவின்ஷியல் கேம்பெயின் தேவையா? லே ஆஃப் நடந்தால் இவங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் பே பண்ண போகுது. வேறு எந்த வித ஒரு திட்டமுமே இதுக்கு இல்லை. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Canada அமெரிக்காவுக்கு இடையிலான 25% டெரஃப், அதாவது இரும்பு மற்றும் அலுமினியத்துக்கான 25% வரிக்கு டொனால்ட் Trump இன்று எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் கையொப்பம் வைத்துள்ளார். இது ஞாயிற்றுக்கிழமை ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் சூப்பர் போலுக்கு போகும் வழியில் கூறப்பட்ட விடயமே.
You announced tariffs on Canada and Mexico. You immediately got action from both of them on border security and drug interdiction.
I did. A lot of action that nobody expected.
Is that good enough? Is that good enough?
No, it's not good enough.
So more needed in 30 days.
Something has to happen. It's not sustainable, and I'm changing it.
You know, the Prime Minister said this weekend to a group of Canadian businessmen, he was at a private meeting, he said that your wish for Canada to be the 51st state is a, quote, real thing. Is it a real thing?
Yeah, it is. I think Canada would be much better off being a 51st state.
இனி Canada வில் உற்பத்தி செய்யப்படும் எந்த ஒரு இரும்பு மற்றும் அலுமினிய பொருட்கள் அமெரிக்காவுக்குள் செல்லுமா இருந்தால் நீங்கள் 25% வரி செலுத்தியே ஆக வேண்டும். கனடிய பிரைம் மினிஸ்டர் Justin Trudeau சொன்ன மாதிரி Canada வை 51வது மாநிலமாக்குறதுக்கு டொனால்ட் Trump என்ன வேணுமென்றாலும் செய்ய துணிஞ்சவர். இதனால தான் இந்த 30 நாள் போர்டர் கண்ட்ரோல் கண்ட்ராக்ட்னு கூட சொல்லலாம், சத்தியம் ப்ராமிஸ்ன்னு சொல்லலாம், அதுவே ஈஸியாக முறியடிக்கப்பட்டுள்ளது. Canada அமெரிக்காவுக்கு இடையிலான பிரச்சனை போர்டர் இல்லை. இந்த 30 நாள் தவணையை வந்து Canada வுக்கு கொடுத்தது போர்டரை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு தான். ஆனால் Canada எப்படியாவது கட்டுப்படுத்தத்தான் போகுது. பணம் செலவழிக்க தயாராக உள்ளது. அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும் Canada வந்து இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பாங்கன்ட்டு. டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனே அலுமினியத்துக்கும் இரும்புக்கும் டெரஃபை போட்டுட்டாங்க. இது இதோட முடியலை, அடுத்த பொருட்களுக்கான வரிகள் எல்லாம் தொடர்ந்து இனி வரத்தான் போகுது. Canada பதிலடி கொடுக்கத்தான் போகுது, ரிட்டாலியேட் பண்ணத்தான் போகுது. இந்த இடத்துல வந்து 25% சும்மா கொடுக்க முடியாது. ஸோ ரிட்டாலியேட் பண்ணியே ஆக வேணும். ரிட்டாலியேட் பண்ண என்ன நடக்கும்னு சொன்னால் ரெண்டு பக்க போர்டருக்கும் நிறைய பாதிப்பு ஏற்படும். இந்த இடத்துல நாங்கள் அமெரிக்கன்ஸை பற்றி ஒரி பண்ணவே கூடாது. அவங்க ஒரி பண்ணுற மாதிரி தெரியவே இல்லை. Canada வுக்கு என்ன பாதிப்புன்னு தான் பார்க்க வேணும். இப்போ Canada ரிட்டாலியேட் பண்ணிட்டு பார்ப்போம். நிறைய லே ஆஃப்ஸும் வரப்போகுது, ரிசெஷனும் வரத்தான் போகுது. அது வந்து உடனடியாகவே உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த டெரஃப் வர முதல்லே, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த டெரஃபை அனௌன்ஸ் பண்ணும் பொழுதே நிறைய ஆர்டர் வந்து Canada வில் இருக்கிற இரும்பு அலுமினிய பொருட்களோட ஆர்டர் வந்து கேன்சல் செய்யப்பட்டுள்ளது ஆல்ரெடி. சரி, இது யாரை யாரை பாதிக்க போகுது, எந்த மாதிரியான உற்பத்தி பொருட்கள், இண்டஸ்ட்ரியல் எந்த மாதிரியான கம்பெனிஸுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு பார்ப்போம். முதலாவது கார் கம்பெனி. அமெரிக்காவுக்கு உற்பத்தி செய்கிற எல்லா கார் கம்பெனிக்கும் பிரச்சனை வரப்போகுது. லே ஆஃப்லேருந்து ரிசெஷன் கூட வரப்போகுது. அது மட்டும் இல்லை, இந்த கார் கம்பெனியோட ஒரு செயினாக வேலை செய்கிற எல்லா சின்ன சின்ன பார்ட் செய்கிற கம்பெனிகளுக்கு கூட லே ஆஃப் எல்லாமே வரப்போகுது. அவர் கூறியுள்ளார் என்னன்னு சொன்னால், any steel or any aluminium, யார் யாரு அமெரிக்காவுக்கு steel இல்லாட்டி அலுமினியம் உற்பத்தி செய்கிறீங்களோ எல்லாருக்கும் இது பாதிக்க போகுது. இங்கேருந்து ஒரு பொருள் வந்து அமெரிக்காவுக்கு போகுமா இருந்தால் 25%, அங்கேருந்து வருமா இருந்தால் 25%. இந்த டீலை பாருங்க, நார்மலாக Canada லேருந்து போகிற பொருட்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே அமெரிக்காலேருந்து தான் வாரது. வந்து இங்கே வந்து அசெம்பிள் பண்ணி மேக் பண்ணி திருப்பி அமெரிக்காவுக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்கேருந்து வரும்பொழுது 25, இங்கேருந்து போகும்பொழுது 25. ஸோ மொத்தமாக 50% இங்கே வந்து அறவிடப்பட போகிறது. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், இந்த பொருட்கள் ஒன்றுமே இனி அமெரிக்காவுக்கு போகவே போகாது. அவ்வளோ விலை கொடுத்து அவங்க வாங்க போகிற இல்லை. அங்கேயும் ப்ரொடக்ஷன் நிற்க போகுது, இங்கேயும் ப்ரொடக்ஷன் நிற்க போகுது. ஆல்ரெடி டொனால்ட் Trump தன்னுடைய கேம்பெயினில் கூறியுள்ளார், இப்பயும் அதைத்தான் சொல்கிறார், Canada வில் கார் உற்பத்தி தனக்கு தேவையில்லை, நான் டெட்ராய்ட்லேயே நான் வந்து ஓப்பன் பண்ணுவேன் கார் கம்பெனியண்டு. ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து அமெரிக்கன்ஸை பற்றி ஒரி பண்ணவே கூடாது, கெனேடியன் ஒர்க்கர்ஸை மட்டும்தான் நாங்கள் இங்கே ஒரி பண்ண வேணும். அப்படியுமே இந்த டீல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா இருந்தால் காருகளோட விலை வந்து அதிகரிக்கும். அதே நேரத்தை இந்த காரை மெயின்டைன் பண்ணுற இந்த பார்ட்ஸ்ட விலையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ரெண்டல் காஸ்ட், அமெரிக்கன் ரெண்டல் காஸ்ட்டை ரெண்டல் அதிகமாகும். அதோட நிப்பாட்டில் காரோட விலை அதிகரிக்குமா இருந்தால் கார் இன்சூரன்ஸும் அதிகரிக்கும். ஸோ எல்லா பக்கமுமே இங்கே பாதிப்பு இருக்குது. இன்றைக்கு வெறும் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் தான் கையெழுத்து வச்சிருக்கார். எப்போ நடைமுறைக்கு வரும்னு இன்றைக்கு சொல்ல இல்லை, நாளைக்கும் வரலாம், வார திங்கக்கிழமையும் வரலாம். இது மட்டுமே போதும் அதிக லே ஆஃப்ஸ் வெளியில் வாரத்துக்கு. இதோட Canada ரிட்டாலியேட் எதிர் தாக்கம் செய்யுமா இருந்தால் முழு கம்பெனியுமே மூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமான லே ஆஃப்ஸை வந்து நீங்கள் ஒரு கிழமையிலேயே காணக்கூடியதாக இருக்கும். இதுதான் Canada வோட ரிசெஷன்ட ஆரம்பம். இது மட்டுமில்லை, Canada வில் அதிக இரும்பு steel கம்பெனிஸ், அலுமினியம் உற்பத்தி செய்கிற கம்பெனிஸ், அதாவது பொருட்களை இங்கே உற்பத்தி செய்து அமெரிக்காவுக்கு அனுப்புகிற கம்பெனிஸ் தான் அதிகமாக இருக்குது. இவங்க எல்லாருக்குமே பாதிப்பு வரத்தான் போகுது. இந்த பொருட்களில் இன்றைக்கெல்லாம் நியூஸில் என்னென்னா எல்லா பொருட்களையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதாவது ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க இந்த டெரஃப்னால.
வெறும் 25% டெரிஃபுக்கே கேன்சல் என்று சொன்னால் Canada ரிட்டாலியேட் பண்ணால் என்ன நடக்கும்? வீடுகளை எடுத்து பாருங்க, புது வீடுகளுக்கு மெட்டீரியல் தேவைப்படுது. அதிகமான மெட்டீரியல் அமெரிக்காலேருந்து தான் இரும்பு பொருட்கள் இங்கே வருது. வீடுகளின் விலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லை, அப்ளையன்ஸ், இந்த வாஷர் ட்ரையர் எல்லாமே அமெரிக்காலேருந்து தான் வருது. அந்த பொருட்களுமே நீங்கள் அதிக விலை கொடுத்து தான் இனி வாங்க வேண்டி வரும். இன்றைக்கு ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏன் ஹாஸ்பிட்டல் ஒன்று பில்ட் பண்ணுறது சொன்னால் முழு பொருட்களுமே அமெரிக்காலேருந்து தான் வரப்போகுது. அதிகமான பொருட்கள் இரும்பு மற்றும் அலுமினியம். ஏன் கூட போவான்? உங்களோட வீட்டோட ரெனோவேஷன் எடுத்து பாருங்க. இல்லாட்டி நீங்கள் ஹோம் டிப்போவில் போய் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான இரும்பு மற்றும் அலுமினியத்தை நீங்கள் வாங்குவீங்களா இருந்தால் எல்லாமே மேட் இன் USA தான் இருக்க போகுது. நீங்கள் $100 கொடுத்து வாங்குகிற பொருளை $125 கொடுத்து வாங்க போகிறீங்க. இப்போ வேலைகளை எடுத்து பார்த்தா அதிகமான மக்களுக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலையை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைக்கக்கூடாது நான் steel கம்பெனியில் வேலை செய்யலை, அலுமினியம் கம்பெனியில் வேலை செய்யலைன்ட்டு. நீங்கள் ஒரு steel இல்லாட்டி அலுமினியம் கம்பெனிக்கு பாக்ஸஸ் மேக் பண்ணுற ஒரு கம்பெனியாக இருக்கலாம், இல்லாட்டி பிளாஸ்டிக் மேக் பண்ணுற கம்பெனியாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். இல்லாட்டி ஒரு சில பிரிண்டிங் கம்பெனி வந்து அதிகமாக steel கம்பெனி அலுமினியம் கம்பெனிக்கு லேபிளை பிரிண்ட் பண்ணுற கம்பெனியாக இருந்தால் கூட இந்த கம்பெனிகள் க்ளோஸ் பண்ணுமா இருந்தால் அங்கேயுமே பிஸ்னஸ் குறையும். ஸோ எல்லாருக்குமே இங்கே பிரச்சனை இருக்குது. இவங்களுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் ஃபாரின் ஒர்க்கர்ஸ் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. இந்த ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராம்லேருந்து வந்து அவங்களுக்குமே இந்த லே ஆஃப் வரத்தான் போகுது. அது மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸுக்கு போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட்டை வச்சு நீ என்ன செய்ய போகிறாங்க? யாருக்குமே வேலை இல்லாட்டி எல்லாருக்குமே வேலை போகத்தான் போகுது. இது டெம்பரரியான ஒரு ரிலீஃப் இல்லை, இது பெர்மனண்ட்டாகவே டொனால்ட் Trump கூறின மாதிரி இந்த 25% வரியிலிருந்து தான் வெளியில் வரவே மாட்டேன்னு இவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த கம்பெனிஸில் லே ஆஃப் நடந்தால் இவங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் பே பண்ண போகுது. வேறு எந்த வித ஒரு திட்டமுமே இதுக்கு இல்லை. எவ்வளோ பே பண்ண போகிறாங்க? 65லேருந்து 55% பிட்வீன். எத்தனை பேர் ஒவ்வொரு சிட்டியில் எவ்வளோ பேர் லே ஆஃபில் போகிறாங்களோ அதும்படி தான் அந்த ரேட்டிங் குறையும். 55% வரும், 65% உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீதத்தை வச்சு இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷனை வச்சு உங்களோட மோர்கேஜ் பேமெண்ட்டாக இருக்கட்டும், ரெண்ட்டாக இருக்கட்டும், உங்களால் பே பண்ண முடியாது. ஸோ இதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ரிசெஷன் கட்டாயம் வரும். இப்போ Ontario பிரீமியர் doug ford என்ன கூறியுள்ளார் என்று சொன்னால், நாங்கள் ரிட்டாலியேட் பண்ணுவோம். அதை சிம்பிளாக சொன்னலாம், ரிட்டாலியேட் பண்ணலாம் என்று. ஆனால் ஜாப் லாஸ் அதிகமாக இங்கே நடக்க போகுது. புதன்கிழமை வாஷிங்டனுக்கு போகிறார். ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி 2 மாதத்துக்கு முதல்ல பிளான் பண்ண மாதிரி வாஷிங்டனில் போய் நிறைய பிஸ்னஸ் பீப்புள், கவர்னர் எல்லாம் சந்திக்க போகிறார். இவர் வாஷிங்டனில் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த மீட்டிங்கை முடிக்காட்டி இவர் ப்ரீமியராக இருந்து வேலையில் எதை வச்சு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த எலெக்ஷன் இனி 4 வருஷத்துக்கான எலெக்ஷனை வந்து ஏர்லியாக கால் பண்ணதில் வேர்த் இல்லைன்னு சொல்ல வாரேன். இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் ப்ரொவின்ஷியல் கேம்பெயின் தேவையா? இந்த டைம் ப்ரொவின்ஷியல் எலெக்ஷனுக்கான டைமும் இல்லை. டெய்லி ஒவ்வொரு சிட்டியில் போய் கேம்பெயின் பண்ணி மக்களுக்கு ப்ரொமிஸ் பண்ணுறதுக்கான டைமே இல்லை. இப்போ இருக்கிற வார் வந்து அமெரிக்காவுக்கும் Canada வுக்கும் இருக்கிற பிரச்சனை தான். இதில் வந்து டுராமில் போய் 407 தான் ஓப்பன் பண்ணி விட போகிறேன். டொரோண்டோ மக்களுக்கு 401க்கு டிராஃபிக்காக இருக்கிறதால டனல் மேக் பண்ணி தர போகிறேன். 4 வருஷத்தில் பில் பண்ண போகிறேன் $280 பில்லியன். இந்த மாதிரி ப்ரொமிஸ் எல்லாமே எலெக்ஷனுக்கு வைக்கிற ப்ரொமிஸ் தான் வரைய இதுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு நாளும் 4 வருஷத்தில் டனல் மேக் பண்ணவே முடியாது. இந்த எக்லிண்டன் கிராஸ் எடுத்து பாருங்க, 2011இல் ஆரம்பித்து இந்த 2025 மட்டும் போய்கொண்டே இருக்குது ஒரு சின்ன டனலுக்கு. இந்த 401 வந்து குறைஞ்சது 15 வருஷம் என்றாலும் இருக்கும். 280 பில்லியன், அது 3 டைம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இவருக்கு தன்னில் நம்பிக்கை இருந்து இவர் சரியாக செயல்படுவாரா இருந்தால் அடுத்த வருஷமுமே மக்கள் இவருக்கு ஓட் பண்ணத்தான் போகிறாங்க. இதில் என்ன பிரச்சனை சொன்னால் இவருக்கு அவர் மேலேயே நம்பிக்கை இல்லை. இந்த US Canada trade வாரை யூஸ் பண்ணி இந்த எலெக்ஷனை வந்து இப்போ வந்து வச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் இருக்குது, லிபரல் எலெக்ஷன் இருக்குது, இதில் வேறு ப்ரொவின்ஷியல் எலெக்ஷன். இவ்வளோ லே ஆஃப், இவ்வளோ ரிசெஷன் நடக்கும் பொழுது அதுவும் $180 மில்லியன் செலவழித்து இந்த எலெக்ஷன் இப்போ தேவையா? அதாவது நெக்ஸ்ட் ஜூன் நடக்க இருக்கிற எலெக்ஷன் இன்னும் 16 மாதம் இருக்கத்தக்கதா இந்த எலெக்ஷன் இப்போ தேவையா? அடுத்தது ஃபெடரல் எலெக்ஷன். இப்போ இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அந்த பிரைம் மினிஸ்டர், அதாவது அடுத்த பிரைம் மினிஸ்டர் யார் வந்தால் நல்லா இருக்கும்? இப்போ 2 பேருக்கு தான் சான்ஸ் இருக்குது. ஒன்று கன்சர்வேட்டிவ் பியர் போலியே, மற்றது லிபரலை சேர்ந்த மார்க் கார்னி. இந்த 2 பேருமே வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லிபரல் ஏன் மார்க் கார்னின்னு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இருக்கிற போலும்படி லிபரலுக்குள்ளேயே வின் பண்ணக்கூடிய அதிக வாய்ப்புகளை கொண்டது இவர் தான். நாளைக்கு இவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எதை வச்சு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அமெரிக்காவுக்கும் Canada வுக்கும் இடையிலான ட்ரேட் வார் யாரால் இந்த டொனால்ட் Trump ஐ சமாளிக்க முடியும்? அதே நேரத்தில் Canada வில் நிறைய லே ஆஃப் வரப்போகுது, இன்ஃப்ளேஷன் வரப்போகுது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் பியர் போலியே வந்து கார்பன் டேக்ஸ் எலெக்ஷன் என்று தான் இன்னும் சொல்லி கொண்டு வரார். எப்படின்னு சொன்னால், ட்ரூடோக்கு எதிரான சில கொள்கைகள், அதாவது கார்பன் டேக்ஸை வெளியில் எடுப்பேன், இன்ஃப்ளேஷனை குறைப்பேன், இமிக்ரேஷனை கிராக் டவுன் பண்ணுவேன், ஹவுசிங் அஃபோர்டபுள் தான் இவர்கிட்ட எலெக்ஷன் ஆரம்பத்திலிருந்தே இன்றைக்கு மட்டும் இருக்குது. ஆனால் மார்க் கார்னியை வந்து யாரையுமே குறை சொல்லாமல் Canada வோட எக்கனாமியை வந்து தான் ஸ்டேபிள் பண்ணுவேன், அதே நேரத்தில் Canada வோட மிலிட்டரி ஃபோர்ஸை வந்து தான் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன்னு கூறியுள்ளார்.
இப்போ ட்ரேட் வாரண்டு வரும் பொழுது ரெண்டு பேருக்குமே, ரெண்டு கட்சிக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதாவது புதுசாக வர பிரைம் மினிஸ்டர் ரெண்டு பேருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இருந்தாலும் இப்போ லிபரல் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் இவங்க தான் இப்போ இந்த ட்ரேட் வாரை வந்து இப்போ ஃபேஸ் பண்ணி கொண்டு வராங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இன்க்ளூடிங் ஜஸ்டின் ட்ரூடோலேருந்து டொமினிக் லெப்லாங்க், மெலனி ஜோலி எல்லாருமே இப்போ அவங்க தான் இதை ஃபேஸ் பண்ணி கொண்டு வராங்க. இனியும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ட்ரூடோ விலகினாலும் மார்க் கார்னியே இந்த இடத்துக்கு வருவாராக இருந்தால் இவருக்கு நிறைய லிபரல் பார்ட்டிலேருந்து பேக்கப் இருக்கும். இன்க்ளூடிங் Justin Trudeau கூட பதவி விலகினாலும் ஒரு பேக்கப் ஒன்று இவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் எல்லாமே ஒரு பார்ட்டின்றபடியா இல்லை. மார்க் கார்னி லூஸ் பண்ணி பியர் பொலியே பிரைம் மினிஸ்டராக வந்தால் டொனால்ட் Trump ஐ இவரால் சமாளிக்க முடியுமா? தப்பி தவறி இவர் பதவிக்கு வரும் பொழுது நாடு ரிசெஷனில் இருந்து நிறைய லே ஆஃப் இருக்குமா இருந்தால் இவர் ஆட்சிக்கு அந்த டைமில் வருவாராக இருந்தால் Canada வை இவரால் சமாளிக்க முடியுமான்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. இந்த நேரத்தில் பேங்க் ஆஃப் Canada, அதாவது ஃபோமர் பேங்க் ஆஃப் Canada மார்க் கார்னியால் தான் இந்த சுச்சுவேஷனை சமாளிக்க முடியும். அவருக்கு பேக்கப்பும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.